எப்போதுமே சட்னியை நம்ம தோசைக்கு தான் தொட்டு சாப்பிடுவோம். ஆனா இன்னைக்கு செய்யற இந்த சட்னி நம்ம சாதத்துக்கு ஊற்றி குழம்பா சாப்பிட போறோம். அதோட தொட்டு சாப்பிட டேஸ்டா சிம்பிளா நம்ம குடமிளகா வச்சு ஒரு பொரியல். வாங்க ரெண்டுத்தையும் பார்ப்போம். முதல்ல வெந்தயம் ஒரு டீஸ்பூன் வறுத்து எடுத்துக்கோங்க. அதை உரல்ல போட்டு நல்லா இடிச்சு பவுடர் ஆக்கிக்கோங்க. இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு வரமிளகா 3 எடுத்துக்கோங்க. கலருக்கு வந்து காஷ்மீர் மிளகா எடுத்துருக்கேன் நான். புளி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 5, தேங்காய் போட்டு நல்லா சட்னி பதத்தில் நல்லா அரைச்சிக்கோங்க. அதை இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட உப்பும் நம்ம பொடிச்சு வச்சிருக்க வெந்தய பொடியும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்குங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சு சட்னி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. லைட்டாக இந்த கரண்டியில் ஒரு ஆடை மாதிரி வரும், அந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. இதில் தாளிக்க வந்து கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு எடுத்துட்டோம்னா சாதத்தில் ஊற்றி சாப்பிடக்கூடிய குழம்பு ரெடி ஆயிடும். வந்து மலையாளத்தில் வந்து சம்மந்தி கூட்டான்னு சொல்லுவாங்க. இப்போ குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தாச்சு. வாங்க இப்போ பொரியலுக்கு போவோம். குடமிளகா 1, பெரிய வெங்காயம் 1, அப்படியே பொரியல் கறிகிற மாதிரி சின்ன சைஸ்ல கட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. பிறகு குடமிளகா போட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி அடைச்சிருங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ அது போதும் வேகிறதுக்கு. இப்போ குடமிளகா வந்துருச்சு. இது என்ன பொடினா பொட்டுக்கடலை பொடிச்சு அது மேலே போட போகிறோம். அதோட கொஞ்சம் தேங்காய் கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக உண்மையிலே ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இது ரெண்டுத்தையும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலே எல்லா குழம்பை விட இந்த குழம்பு உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னியாக செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் தோசைக்கும் டேஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். பொரியலும் அதே தாங்க. இந்த டைப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.